வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திப்பதோடு, கோபூஜை மற்றும் சுமங்கலி பூஜை இந்த ரெண்டுமே ரொம்ப அபூர்வமானது, ரொம்ப அதிசயமானது. அதே போல சாஸ்திரங்களிலும் வேதங்களிலும் உயர்ந்த பூஜையாக கருதப்படுகிறது. கோபூஜை என்பது மிகப்பெரிய கோயில்கள், திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் வாழக்கூடிய மாங்காடு காமாட்சி அம்மனா இருந்தாலும் சரி, அதிகாலையில் நாலரை மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் கோம கோமாதாவுக்கு பூஜை செய்து அந்த கோமாதா நேரா கருவறைக்கு சென்று அம்மனை தரிசித்து பின்பால் தான் தரிசனமும் பூஜைகளும் நடக்கும். உலகத்தில் மிக சிறந்த பூஜை என்றால் அந்த கோபூஜை. அப்படிப்பட்ட கோபூஜைக்கு கோபூஜை செய்து மஞ்சள் குங்குமம் இட்டு மாலை அணிவித்து மந்திரங்கள் சொல்லி புஷ்ப அர்ச்சனைகள் செய்து குங்கும அர்ச்சனைகள் செய்து வழிபட்டு அவற்றுக்கு தகுந்த ஆகாரங்கள் அளித்து வந்தால் பலன்கள் கோடி கோடியாக கொட்டும். பலன்கள் என்றது கோடி கோடி என்றது பணம் அல்ல, கோடி கோடியாக மங்கள காரியங்கள், தொழில் வளர்ச்சி, திருமண நிகழ்ச்சி, பிள்ளை பேரு, கல்வி, பட்டம், பதவி, வெளிநாட்டு பயணம், வீடு வாங்குதல், கார் வாங்குதல், இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட மிக அருமையான கோபூஜை செய்தால் என்னன்றது இந்த படத்துல பாருங்க. உங்களுக்காக நாங்க பண்ணியிருக்கோம். உலக நலன் வேண்டி ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியில் பண்றோம். நீங்க ஆசைப்பட்டாலும் நேர்ல வந்து உங்க கையால் இதை பண்ணிக்கலாம். நீங்களே நின்று அதை பண்ணலாம். மந்திரங்கள் சொல்லப்படும். இந்த பூஜை உங்க கையால் நீங்க பண்ணிக்கலாம். அதோடு சுமங்கலி பூஜை. சுமங்கலி பூஜைன்னா நிறைய பேருக்கு தெரியாது. ஏதோ சுமங்கலிகளுக்கு புடவை ஜாக்கெட்டு கொடுக்குறோம், மஞ்சள் குங்குமம் கொடுக்குறோம், கடையில ஒரு நாலு பாக பை வாங்கி புடவை ஜாக்கெட் வந்து கையில கொடுத்தோம், நாங்க கூட கொடுத்தோம் அப்படி இல்லை. சாஸ்திரங்கள் வேதங்கள் சொல்றது எப்படியோ அப்படி செய்துதான் சுமங்கலி பூஜை. சுமங்கலி பூஜையை விட உயர்ந்த பூஜை இல்லை. இன்னும் தெரிந்து சொன்னா பிராமணர்கள், வேதம் கற்றவர்கள் அல்லது வழி வழியாக சாஸ்திர பிரகாரம் சம்பிரதாயம் நடக்கிற வீட்டுல பாத்தீங்கன்னா வீடு கட்டினா சுமங்கலி பூஜை, குழந்தை பிறந்தால் சுமங்கலி பூஜை, வேலை கிடைத்தால் சுமங்கலி பூஜை, திருமணம் நடந்தால் சுமங்கலி பூஜை, இப்படி மங்கள காரியங்கள் எப்பெல்லாம் நடக்குதோ அப்போ எல்லாம் அந்த சுமங்கலி பூஜை பண்ணுவாங்க. அப்படி சுமங்கலி பூஜை பண்ணுவதால் அஷ்டலட்சுமியும் மகாலட்சுமிகள் கேட்ட வரத்தை கேட்டபடி தந்து கொண்டே இருப்பாள். இந்த சுமங்கலி பூஜை எப்படி பண்ணணும்னா வீட்டுல உட்கார்ந்து பண்ணலாமா? அது வந்து பலன் கம்மி தான். ஆனால் ஒரு சக்தி பீடத்தில், ஒரு திருக்கோயில்கள், ஒரு தெய்வம் வாழக்கூடிய இடத்துல அந்த தெய்வத்துக்கு அபிஷேக அலங்காரம் செய்து அர்ச்சனைகள் செய்து அந்த தெய்வத்தின் முன்னால் ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று என்ற தொகையில் சுமங்கலியை உட்கார வச்சு அவங்க பாதங்களை புனித நீரால் அலம்பி மஞ்சள் குங்குமம் வச்சு உதிரி போயிட்டு பாத பூஜை செய்து அவங்க கைகளுக்கு கன்னத்துக்கும் சந்தனமிட்டு நலுங்கு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி. அதே போல குங்குமம் நெற்றிக்கும் அவர்கள் மாங்கல்யத்துக்கு கைகள் நமது கைகளால் இட்டு, அதே போல தலைக்கு பூ கொடுத்து கழுத்துக்கு மாலை அணிவித்து மகாலட்சுமியாக அஷ்டலட்சுமியாக வேண்டி, அது மட்டும் இல்லாமல் நம்முடைய முன்னோர்கள், அதாவது நான் என்னை எடுத்துனா எங்க அப்பா வழியில எங்க அப்பா கூட பிறந்த கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்க, எங்க தாத்தா கூட பிறந்த அக்கா தங்கச்சிங்க, முத்தாத்தாக்கு முன் கூட பிறந்த அக்கா குடும்ப பெண்கள், அதாவது நம்ம வீட்டு பெண்ணு சொல்லுவோம் இல்லையா, அந்த வீட்டு பெண்களை நினைத்து இந்த பூஜை செய்வது இன்னும் உசத்தி. ஏனென்றால் அந்த பெண்கள் கஷ்டப்பட்டு இறந்திருக்கலாம், அல்லது தரித்திரத்துல கஷ்ட வருத்தப்பட்டு இறந்திருக்கலாம், கன்னி பெண்ணாக இறந்திருக்கலாம், கல்யாணமாகி சிறு வயதிலே விதவையாகி இறந்திருக்கலாம். எப்படியோ அப்படிப்பட்ட ஒரு நம்ம பெரியவங்க அவங்களை கவனிக்காத இருந்திருக்கலாம், அதனால மனம் வந்து சாபம் விட்டிருக்கலாம், தோஷங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு இந்த பிரார்த்தனை சுமங்கலி பூஜையை அவங்கள உட்கார வச்சு நலங்கிட்டு பாத பூஜை செய்து மடியில் புடவை, ஜாக்கெட், மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, தேங்காய், பழம், வளையல், கண்ணாடி, சீப்பு, தாலி சரடு போன்ற மங்கள பொருள் எத்தனையோ அத்தனையும் அதை தட்டுல வச்சு அவங்க மடியில கொடுத்து மகாலட்சுமியா நினைச்சு அவங்கள ஆரத்தி எடுத்து நம் முன்னோருடைய சகோதரிகளாக நினைத்து ஆரத்தி எடுத்து வேண்டிங்கன்னா எப்படிப்பட்ட ஜாதகம் பார்க்க வேண்டாம், எந்த கோயிலுக்கும் பரிகாரம் பண்ண தேவையில்லை. இதை உங்க வீட்டிலேயோ உங்க வீட்டுக்கு உங்க வீட்டு கோயில் பக்கத்துல இருக்கிற கோயில்ல பண்ணீங்கன்னா அவ்வளவும் சிறப்பான விஷயம். உடனுக்குடன் பலன், கைமேல் பலன் வாங்க இல்லையா, அது போல இந்த சுமங்கலி பூஜை செஞ்சீங்கன்னா அவ்வளவு அற்புதமான நிகழ்ச்சிகள் அந்த வாரத்திலே, அந்த மாதத்திலே, அந்த வருடத்திலே நீங்க நினைக்கிற அத்தனை காரியங்களும் சுபகாரியங்களும் சிறப்பாக நடக்கும். தடைப்பட்ட திருமணங்கள், குழந்தை பேர் இல்லாத குழந்தைகள், தொழில் வளர்ச்சி இல்லாத தொழில் வளர்ச்சி, நஷ்டமடைந்தவர்களுக்கு லாபக லாபகரமான வாழ்க்கை, இப்படி எத்தனை இருக்கோ அத்தனையும் மங்களம் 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 சொல்ற மாதிரி இந்த கோபூஜை சுமங்கலி பூஜையால் நமக்கு கிடைக்கின்றது சத்தியம். சத்தியம்னா இது நம்ம ரெண்டு பேரும் நீங்களோ நாங்களோ ஏற்பட்டுவிட்ட பரிகாரம் அல்ல. சாஸ்திரங்கள், வேதங்கள், உபநிடதங்கள் சொல்லக்கூடிய பல லட்சக்கணக்கான வருஷங்களாய் நடந்து கொண்டிருக்கின்ற அற்புத நிகழ்ச்சி. நீங்களும் வாருங்கள், உங்கள் கையாலே நாங்கள் செய்து வைக்கிறோம். எல்லா பலன்களையும் நீங்கள் அடையுங்கள். நலமாக வாழ நாங்கள் எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளியை பிரார்த்திக்கின்றேன். அந்த தெய்வம் உங்களை ஆசீர்வதிக்கும் என்று நம்புகின்றேன். ஆசீர்வாதம்.